ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம வந்து இங்கே முருங்கை வந்து முருங்கையில் சூப்பு பவுட்ரு, இட்லி தோசைக்கு ஏற்ற பவுடர்லாம் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம் எஸ்ஜிவியில். அதுக்கு வந்து இங்கே பாருங்க, ஆர்கானிக்காக வந்து நம்மளுக்கு இங்கே கிடைக்கிது. எப்போவுமே வந்து இங்கே ஒரு நூறு நூற்றம்பது கிலோமீட்டர் இருக்குங்க. இங்கே வந்து நம்ம பறிச்சுட்டு போய் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம எஸ்ஜிவி ஆரம்பித்ததே எதனால் அப்படிங்கிறத ஒரு வீடியோ, ஃபுல் வீடியோ போடலான்னு தான் இந்த வீடியோங்க. இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் இதை பார்த்தீங்கன்னா தான் நாங்கள் என்ன சொல்ல வர்றோங்கிறது உங்களுக்கு புரியும். நாங்கள் வந்து இதை ஆரம்பிக்கையில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வேறு ஒரு தொழில் தான் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். நானும் இன்னொரு அக்காவும் ஈஸ்வரிக்காவும் பண்ணும்போது அவங்க வந்து தறி ஓட்டிகிட்டு இருந்தாங்க. நான் சேரீ சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் வீட்டிலேருந்து ஆன்லைனில். அப்போது அது வந்து எங்களுக்கு வந்து அது கம்ஃபர்டபுளாக இல்லை. ஏன் அப்படின்னா நாம் வந்து நம்மளாக உருவாக்கி ஒரு பொருள் தயார் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு எனக்குள்ளே ஒன்று இருந்தது. அவங்களுக்குமே வந்து ஏதாவது இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நம்ம சாப்பிட்ற பொருளை வந்து ஆரோக்கியமாக செஞ்சு கொடுக்கணும், எங்கே பார்த்தாலும் கெமிக்கல் அப்படி தான் இருக்குது அப்படின்னு முடிவெடுக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கும்போது அது ஒரு கதை, அது உங்களுக்கு தனியாக சொல்கிறேன் எப்படி மீட் பண்ணோம் இந்த மாதிரிலாம் அப்படிங்கிறத. இதை வந்து ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடுறேன். இதுக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் முடிவெடுத்தோம். ஆல்ரெடி அக்கா வந்து இது வந்து பழகி வச்சுருந்தாங்க. மசாலா பொடி, மால்ட்டு இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து ஏற்கனவே வந்து கோயம்புத்தூரில் ட்ரைனிங் போயிருந்தாங்க. அப்போது நானும் இது மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு சொல்லவும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம், எனக்கும் ஹெல்ப்புக்கு ஆள் இல்லைன்னு தான் நான் இது நாள் வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஒன்றரை வருஷமாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. நான் வந்து ரொம்ப நாளாக எனக்குன்னு ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே நினச்சிட்ருக்கேன். ஆனால் எது எது எதுன்னு ஒன்று ஒன்று தேடி தேடி ஒவ்வொரு தொழிலையாக போய் செட்டாகி உட்காரும்போது அது நம்மளுக்கானது இல்லை அப்படிங்கிறத நான் முடிவு எடுத்துகிட்டு அப்படியே பேக் அடிப்பேன். அப்புறம் என் அக்கா வந்து இது சொல்லவும் ஆ இதுதான் நம்மளுக்கானது அப்படின்னு நானும் சேர்ந்து இதில் இறங்குனோம். இதுக்கு மிகப்பெரிய நாங்கள் வந்து கஷ்டப்பட்டிருக்கோம். அதுவும் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக எப்படி என்ன பண்ணணும் எப்படி ஆரம்பிச்சுங்கிறத கண்டிப்பாக சொல்லுவேன். ஒவ்வொரு பெண்களுமே வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், எல்லாத்துக்குமே வந்து விழிப்புணர்வு கொடுங்க. நம்மளாலையும் எல்லாமே செய்ய முடியும், அதுவும் ஆரோக்கியமாக செய்ய முடியும். எப்போவுமே ஒரு தொழிலில் நல்லதுன்னு நம்ம இறங்கி செய்யும்போது நம்மளோட தொழில் சக்ஸஸாக தான் ஆகும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இத்தனை நாள் போராடி போராடி ஒன்று ஒன்று பண்ணி கொண்டு வந்துட்டோம். இப்போ வந்து சேல்ஸ் நிறைய ஆகும்போது எங்களுக்கே மெய்மறந்த மகிழ்ச்சின்னு தான் நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் இதைய ரொம்ப விரும்பி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். கேட்க கேட்க நாங்கள் வந்து இலையே பத்தாட்டுனாலுமே எங்கே இருக்குதோ தேடி தேடி கண்டுபிடிச்சி நாங்கள் கொண்டு வந்து பண்ணிகிட்ருக்க காரணம் என்ன அப்படின்னா மக்களோட வரவேற்பு தான். எங்களோட வரவேற்பு எப்பவுமே எங்களுக்கு வேணும். எல்லாத்துக்குமே விழிப்புணர்ச்சி கொடுங்க. தயவு செய்து குழந்தைகளுக்கு கடையில் வாங்கி கொடுக்காதீங்க. பாக்கெட்டில் அடைக்க வச்ச பொருளெல்லாம் எவ்வளோ பதப்படுத்திகள் அதில் சேர்த்துவாங்க தெரியுங்களா? தயவு செய்து அதையெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் வீட்டிலையே செஞ்சு கொடுங்க. எங்ககிட்ட தான் வாங்கணும்னு இல்லை. நீங்கள் வீட்டில் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுங்க. ஆரோக்கியமாக உணவெல்லாம் கொடுத்து மகிழ்ச்சியாக இருங்க. இன்னும் எங்ககிட்ட நிறைய ப்ராடக்ட் வந்து குழந்தைகளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொரு பொருளுமே சுத்தமாகவும் சுகாதாரமும் நாங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். அடுத்தடுத்த வீடியோவில் ஃபுல் வீடியோவும் நாங்கள் இனிமேல் கொடுப்போம். நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் எங்ககிட்ட நீங்கள் கேட்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, கீழே ஃபோன் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.